அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இல்லை தமிழ் புரியும்ல? எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல?
How many of you not able to understand Tamil? Very few, very few. But they can they can able to understand, right?
Somebody can translate them, right?
Yes, yes, yes. Able to understand what the content.
தமிழ்ல பேசவா இல்லை இங்கிலீஷ்ல பேசவா?
You tell man. Tamil.
அவருக்கு மட்டும் ஃபோக்கஸ். ம் ஆமாம், சென்டரில்.
ஹாப்பியா எல்லாருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ். சாட்டிஸ்ஃபைடா? இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம் தோணுதா?
நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸா?
இல்லை ஊருக்கு போகணும்னு தோணுதா?
ஒர்க் பண்ணுறேன் அவர் கூட ஒர்க் பண்ணுறேன். ஆமாம், அவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். சில பேர் சும்மா அப்புறம் பழக்கம், ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாப்பியா எல்லாரும்? அல்ஹம்துலில்லாஹ்.
நேட்டிவ் சென்னை தான்.
Not giving, நான் வந்து ஒரு லெக்சர் கொடுக்க வரல உங்களுக்கு. ஓகே, ஒரு சின்ன அட்வைஸ் மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வயசுலேருந்தே மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் எண்ட் ஆகிற வரைக்கும் it will help you இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஒரே ஒரு விஷயத்துல தான் நம்ம எப்போவுமே கரெக்டாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய விஷயத்துக்கு பிறகு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக செஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயத்த அல்லாஹ்வே சொல்றான். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அல்லாஹ் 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 ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்ற ஆப்ளிகேஷனே என்ன வணங்குங்க, என்ன ஒர்ஷிப் பண்ணுங்க, என்னை தவிர யாரையும் நீங்க ஒர்ஷிப் பண்ணாதீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ளிகேஷன். நீங்க ஹியூமனா, மனுஷனா, ஒரு மென்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் ஆப்ளிகேஷன் அதுதான். அதுக்கு அதுக்கு பிறகு அதுக்கு நெக்ஸ்டா நீங்க செய்ய வேண்டிய ஆப்ளிகேஷன் என்னுடைய கடமைகள்ல வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, உங்க அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்களிடத்துல ரொம்ப நல்ல முறையில நடந்துக்கோங்கிறான்ல. ஏன்னா அல்லாஹ்வுக்கு பிறகு இந்த பூமியில நம்ம வர்றதுக்கு காரணம் யாரு? ரீசன் யாரு? இன்னைக்கு நான் இங்க இவ்வளோ இவ்வளோ வயசுல உட்கார்ந்துருக்கேன்ல, இதுக்கு ரீசன் யாரு? நீங்க உட்கார்ந்துருக்கிறதுக்கு ரீசன் யாரு? அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் டைரக்டா பூமியில அப்படி நம்மளை தூக்கி போடல. ஒருத்தவங்களோட வயித்துல அல்லாஹ் குழந்தையா கொடுத்து அவங்க பத்து மாசம் அதை சுமந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கோம். கரெக்டா? அதனால தான் நம்ம அவங்க தான் நமக்கு ரீசன். அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்றா, வஸைனல் இன்சான பி வாலிதைனி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன். உங்க தாய் வந்து உங்களை கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்பட்டு பத்து மாசம் உங்களை சுமந்து பெற்றிருக்காங்க. அந்த கஷ்டத்துக்கு ஈக்குவலா எதுவுமே கிடையாது இந்த உலகத்துல. ஒரு அம்மா வந்து பத்து மாசமா வயிற்றுல சுமந்து அந்த பத்து மாசத்துக்கு அப்புறம் அந்த அந்த டெலிவரி டைம்ல வர்ற பெயினை வந்து அனுபவிச்சு உங்களை வந்து இந்த பூமியில கொடுக்கறது வந்து பெரிய பெரிய பெயின் தரக்கூடிய ஒரு விஷயம். அது பத்து மாசமா பேஷன்ஸா இருந்து பொறுமையா இருந்து உங்க அம்மா அப்பா உங்க அம்மா வந்து உங்களுக்கு வந்து இந்த பூமியில இருந்து இந்த பூமிக்கு நீங்க வர்றதுக்கு ரீசனா இருந்திருக்காங்க. அதனால அல்லாஹ் தான் அதுக்கு ரீசன், மெயின் ரீசன் அதுதான். அல்லாஹ் தான் அதுக்குரிய காரணம். அனிஷ்குருலி, அதனால எனக்கு நீங்க நன்றி சொல்லுங்க அல்லாஹ் சொல்றான். அது காரணம் நான் தான், நான் தான் அந்த தாயுடைய வயிற்றுல குழந்தைய கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவங்க வெளியே வர்ற வரைக்கும் நான் தான் பாதுகாத்தேன், நான் தான் சாப்பாடு கொடுத்தேன், எல்லாமே சரி. அனிஷ்குருலி, அதனால எனக்கு நன்றி செலுத்துங்க. அதுக்கு பிறகு நீங்க நன்றி செலுத்த வேண்டியது யாருக்கு? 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 உங்க பேரண்ட்ஸ்க்கு. பேரண்ட்ஸ்க்கு போயிட்டு thanks அப்பா தேங்க்ஸ்மான்னு சொன்னா மட்டும் பத்தாது. அல்லாஹ் அதை எப்படின்னு சொல்லி கொடுக்குறான். கதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர் அஹதுஹுமா வ கிலாஹுமா. அவங்க எல்லாம் வயசாவாங்க. நீங்க வய வளர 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 உங்க அப்பா உங்க அப்பா அம்மாவுக்கு வயசாகிக்கிட்டே இருக்கும். கரெக்டா? நீங்க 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 பிறக்கும் போது உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு இருபத்தாறு வயசு இருபத்தெட்டு வயசு இருக்குமா? இப்போ நீங்க வந்திருக்கும் போது அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆயிருக்கும். நீங்க கொஞ்சம் வளர்ந்து வரும்போது அவங்க நாற்பது வயசு ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஐம்பது வயசு ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியாம ஆயிரும், நடக்க முடியாது, அவங்களுக்கு உட்கார முடியாது, கால் வலிக்கும், கை வலிக்கும். இப்படி ஒரு காலம் வரும்போது இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர் அஹதுஹுமா உகிலாஹுமா, அதுல ஒருவரோ அல்ல ரெண்டு பேரும், அம்மாவோ அல்லது அப்பாவோ ரெண்டு பேருமோ வயசாயிட்டாங்கன்னா ஃபலா தக்குல்லஹுமா உஃபின், அவங்கள பார்த்து நீங்க சீன்னு சொல்லாதீங்க. சீனா என்ன, என்னால முடியாது போங்க சீ அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஃபலா தக்குல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, அவங்கள நீங்க விரட்டாதீங்க, வெறுக்காதீங்க. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அல்லாஹ் வந்து ரொம்ப மென்மையா சில இடங்கள்ல பேசுவான். குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய லாங்குவேஜ்ல வந்து ரொம்ப மென்மை இருக்கும் சில இடத்துல. அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான் வகுல்லஹுமா கௌலன் கரீமா, ரொம்ப கண்ணியமான வார்த்தைகள் இருக்கும்ல, அந்த வார்த்தைகளை மட்டும் அவங்க முன்னாடி நீங்க யூஸ் பண்ணுங்க. வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, உங்களுக்கு மேர்சின்னு உங்க ஹார்ட்ல ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அப்படியே அவங்க முன்னாடி கொண்டு போய் வச்சிருங்க. வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் நாங்க சின்ன வயசா இருக்கும் போது எங்களை அவங்க தானே பார்த்துக்கிட்டாங்க, அவங்க தானே ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க, அவங்க தானே எங்களை வந்து குளிப்பாட்டி வச்சாங்க, அவங்க தானே ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க, அவங்க தானே சாப்பாடு கொடுத்தாங்க, எங்க என்ன கோபம் சண்டை எல்லாம் வந்தாலும் நாங்க அவங்க தான் நம்மளை வந்து நம்மளை பார்த்துக்கிறாங்க. இப்படி எப்படி அவங்க என்னை பார்த்துக்கிட்டாங்களோ இந்த வயசுல நீ நீ அவங்கள பார்த்துக்கோயா அல்லாஹ், நீ அவங்க மேல மேர்சி காட்டியா அல்லான்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க நல்லா சொல்லி கொடுக்குறான். இப்படித்தான் அல்லாஹ் வந்து நன்றி செலுத்துங்கிறான். Thank you சொல்றது மட்டும் இல்லை, நீ அவங்களோட எப்படி பேசுறீங்கன்னு பாருங்கிறான். நீ அவங்களோட என்ன லாங்குவேஜ்ல யூஸ் பண்றீங்க வேர்ட்ஸை அப்படிங்கிறத பாருங்க. ரொம்ப கண்ணியமா யூஸ் பண்ணுங்க, ரொம்ப கண்ணியமா பேசுங்க, ரொம்ப கண்ணியமா நடந்துக்குங்க. அவங்க தான் அல்லாஹ்வுக்கு பிறகு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு உறவு. அல்லாஹ்வுக்கு பிறகு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு ரிலேஷன்ஷிப்னா இந்த உலகத்திலேயே யார் தான்? பேரண்ட்ஸ் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்திலேயே ரொம்ப நெருக்கமா வச்சிருக்க வேண்டிய ஒரு ஒரு ரிலேஷன் யாரு, ஒரு ரிலேஷன்ஷிப் யாரு, யாரோட? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உம்முக், உங்களுடைய மதர். தும்ம உம்முக், அதுக்கு பிறகு உங்களுடைய தாய். தும்ம உம்முக், அதுக்கு பிறகு உங்களுடைய தாய். அதுக்கு பிறகு அபூக்க, உங்களுடைய தந்தை. சரியா? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹ்வும் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்ன? உங்க பேரண்ட்ஸோட ரொம்ப கண்ணியமா ரொம்ப மர்சிஃபுல்லா நடந்துக்குங்க. சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம நன்றி செலுத்த வேண்டியது அவங்களுக்கு, நம்ம இந்த பூமியில வந்ததுக்கு அவங்க ரீசன், அதுக்காக நம்ம அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். செகண்ட் ஒரு ரீசன் இருக்கு அவங்கள்ட்ட இருந்து நம்ம கிடைச்சது. என்ன கிடைச்சிருக்கு அவங்கள்ட்ட இருந்து? என்ன கிடைச்சிருக்கு செகண்ட்?
நான் கேட்கறது என்ன கேட்குறேன்னா, எப்படி நம்ம சொல்கிறது தானே அவங்க மாமா அப்பா
செகண்ட் என்ன கிடைச்சது யாராவது சொல்லுங்க. அம்மா அப்பாட்ட இருந்து செகண்டா நமக்கு இந்த உலகத்துல ஒண்ணு கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு அது கிடைக்காது. என்ன கிடைச்சது? இந்த ஃபெய்த். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லா குழந்தையும் அல் ஃபித்ரா, இயற்கையா தான் பிறக்குது, முஸ்லீமா தான் பிறக்குது. அல்லாஹ் ஒருவனா மட்டும் வணங்குறதுக்கு தான் பிறக்குது. கிறிஸ்டினாவோ ஜீவாவோ எந்த குழந்தையும் பிறக்கிறது இல்லை. யார் மாத்திரா? அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான் மாத்திடுறாங்க. ஜீவாவோ கிறிஸ்டினாவோ அல்லது வேற ரிலீஜனை ஃபாலோ பண்றாங்களாவோ. நம்மளை எதா ஆக்கியிருக்காங்க அவங்க? முஸ்லீமா ஆக்கியிருக்காங்க. யார் மூலியமா? அல்லாஹ்வுடைய ஹிதாயத் மூலியமா நம்மளை முஸ்லீமா ஆக்கியிருக்காங்க. இந்த உலகத்துல நம்ம அம்மா அப்பாவுக்கு எதுக்கு நன்றி செலுத்தினாலும் செலுத்தாட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நன்றி செலுத்தாம இருந்தா அதை விட பெரிய ஒரு நஷ்டம் இல்லை. நீங்க வாழ்க்கை ஃபுல்லா சுஜூது செஞ்சு அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னாலும் இந்த ஒரு நன்றிக்கு ஈடாகாது. அம்மா அப்பா நமக்கு வந்து வெல்த் கொடுக்காம இருக்கலாம், அல்லது பெரிய வீடுல நம்ம தங்க வைக்காம இருக்கலாம், அல்லது பெரிய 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 கார்ல நம்மளை கூட்டு போகாம இருக்கலாம். ஆனா நமக்கு அம்மா அப்பா கொடுத்ததுல பெரிய பெரிய வெல்த் என்ன? இந்த ஃபெய்த், இந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற கலிமால நம்ம இருக்கிறதுக்கு அல்லாஹ் அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவங்களும் ஒரு ரீசன். சரியா? அதுக்காகவும் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன?
இந்த பூமியில லைஃப்பை நமக்கு கொடுத்ததுக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன? ஃபெய்த். எப்படி thanks சொல்லணும்? தேங்க்யூங்கிற வார்த்தையில மட்டும் இல்லை, எப்படிலாம் ஆக்ஷனாக இருக்கணும். அது அவங்கள்ட்ட பேசுறது கண்ணியமாக பேசணும். அவங்க அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட யூஸ் பண்ணுற வேர்ட்ஸு ரொம்ப கண்ணியமான வேர்ட்ஸாக இருக்கணும். அவங்க முன்னாடி நம்ம இருக்கும்போது கண்ணியமாக உட்கார்ந்து இருக்கணும், கண்ணியமாக நடந்துக்கணும். ஏன் இது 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 யாருடைய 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 கட்டளை? இது அல்லாஹ்வுடைய கட்டளை. அவங்களுக்காக அதிகம் அதிகமாக துவா செய்யணும். இந்த ஒரு இந்த ஒரு கேரக்டர் நம்ம லைஃப்ல இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய இது இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை காப்பாத்திடுவான். இந்த ஒரு கேரக்டர் இருந்துச்சுன்னா நம்ம லைஃப்ல எவ்வளோ தூரம் போனாலும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே வருவான். சரியா? இந்த ஒரு கேரக்டர் இல்லைன்னா, இந்த ஒரு ஒர்ஷிப் இல்லைன்னா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டியதுக்கு அப்புறம் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கவே மாட்டான் எந்த இடத்துலையும். அல்லாஹ்வுக்கு ரொம்ப கோபமான செயல் பெற்றோர்களை காயப்படுத்துறது, பேரண்ட்ஸை கண்ணியம் இல்லாமல் நடத்துறது, பேரண்ட்ஸ்கிட்ட கண்ணியம் இல்லாமல் பேசுறது, அவங்கள கண்ணியம் இல்லாத வார்த்தைகளை சொல்லி பேசுறது. சரியா? ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மூணு பேர் ஒரு இடத்துக்கு போறாங்க. இடத்துக்கு போகும்போது மழை பெய்யுது. இப்போ என்ன பண்றாங்க, ஒரு குகைக்குள்ள உள்ள போயிடுறாங்க. குகையுடைய கதவு காத்துல மூடிடுது. திறந்து திறந்து பார்க்குறாங்க, புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவங்களால திறக்கவே முடியல. மூணு பேரும் டிசைட் பண்றாங்க, இப்போ நம்ம திறக்க முடியாது, அல்லாஹ் நினைச்சாதான் திறக்க முடியும். நம்ம அவன்கிட்ட கேட்போம், நம்ம என்னென்ன நல்லதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அதை சொல்லி சொல்லி கேட்போம். எல்லாம் நான் இதை செஞ்சிருக்கேன், எனக்கு இது ஹெல்ப் பண்ணி எல்லாம், இதை செஞ்சிருக்கேன் எல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம்னு கேட்போம் அப்படின்னு மூணு பேர் முடிவு எடுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் என்ன முடிவெடுத்தாரு, நான் கேட்கிறேன்னு சொல்லி கை கை தூக்குனார் அல்லாட்ட. அவர் சொன்னார், யா அல்லாஹ், என் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வயசானவங்க, அவங்களால முடியாது, நடந்துலாம் வெளியே வர முடியாது, ரொம்ப வயசானவங்க. நான் தான் போய் காட்டுக்கு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் இந்த இந்த கட்டையெல்லாம் வெட்டி நான் வந்து அதை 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 வந்து செல் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய காசை வச்சு ரொட்டி, இந்த மாதிரி சப்பாத்தி, இந்த மாதிரி ரொட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கொடுக்கணும். எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க, பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் நான் என்ன செய்வேன், வீட்டுக்கு போயிட்டு அவங்க சாப்பிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து என்னுடைய ஒய்ஃப்க்கோ என்னுடைய சில்ட்ரன்ஸ்க்கோ நான் கொடுப்பேன் சாப்பாடு. ஒரு நைட் நான் போனேன் அல்லா, போய் பார்க்கும்போது அவங்க தூங்கிட்டாங்க. நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன், மில்க்லாம் எடுத்துட்டு போறேன் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, தூங்கிட்டாங்க. என்னுடைய சில்ட்ரன்ஸும் பசியில இருக்காங்க, என்னோட ஒய்ஃபும் பசியில இருக்காங்க. நான் அவங்க அவங்க அவங்கள வந்து நான் தூக்கத்துல இருந்து எழுப்புறது கூட எனக்கு மனசு வரல, அதை அவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி. சரியா? அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். எல்லாம் காலை ஆயிடுச்சு, அது வரைக்கும் உட்கார்ந்துருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பால் கொடுத்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் போய் என் ஒய்ஃப்க்கும் என்னோட சில்ட்ரன்ஸ்க்கும் நான் சாப்பாடு கொடுத்தேன் அல்ல, அதனால என் துவாவை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் வந்து அந்த கதவை அப்படி திறந்துட்டான்.
என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ் அதுல? இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச செயல். இதை இது இதை நீங்க எக்ஸாம்பிளா வச்சுக்கோங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது என்னைக்கோ நடந்த செய்தி, ரசூலுல்லாஹுடைய காலத்துல இந்த ஜென்ரேஷன்ல நடந்த செய்தி இல்லை, இந்த ஏரால என்னைக்கோ ஏதோ ஒரு சமூகத்துல நடந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்கன்னா இது எக்ஸாம்பிள். இதுல இருந்து லெசனை லேர்ன் பண்ணி நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸ் கிட்ட எவ்வளவு கண்ணியமா நடக்க முடியுமோ நடந்துக்கோங்க அப்படிங்கிறதா அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சரியா? இந்த உலகத்துல அல்லாஹ் பக்கத்துல நம்ம போகணும்னா பேரண்ட்ஸை நம்ம பக்கத்துல வச்சிருக்கணும். அல்லாஹ் விட்டு தூரமா நம்ம இருக்கணும்னா பேரண்ட்ஸை விட்டு தூரமா இருந்தா போதும். அல்லாஹ் இடத்துல ரொம்ப கண்ணியமா நம்ம இருக்கணும்னா பேரண்ட்ஸ்கிட்ட நம்ம கண்ணியமா இருந்தா போதும். நம்ம இந்த உலகத்துல விட் உலகத்துல இருந்து உலகத்துல யார் நம்ம மேல சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காங்களோ இல்லையோ, யார் நம்மளை வந்து நம்மளை வந்து நல்ல புள்ள நல்ல பையன் சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம மேல நம்ம அம்மா அப்பா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க, என் புள்ள வந்து தங்கமான புள்ள, என் புள்ள வந்து இபாதத்தான புள்ள, என் புள்ள வந்து கண்ணியமான புள்ளன்னு அம்மா அப்பா சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்கன்னா யார் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவா? அல்லாஹ் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவான். என் புள்ள வந்து கெட்ட புள்ள, என் புள்ள வந்து பயங்கரமான தொந்தரவா இருக்கான் எனக்குன்னு அவங்க கோவப்பட்டாங்கன்னா யார் கோவப்படுவா? அல்லாஹ் கோவப்பட்டுருவான். சரியா? இப்போ நம்ம எவ்வளோ எவ்வளோ மர்சிஃபுல்லா, எவ்வளோ கண்ணியமா, எவ்வளோ நம்ம வந்து சந்தோஷமா அவங்கள வந்து இருக்கும்போது பார்த்துக்கணுமோ நம்ம அவங்கள நன்றியோட பார்த்துக்கணும். சரியா? இனிமே வந்து நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட பேசும்போது எப்படி தான் பேசணும்? பணிவுங்கிற தலையை குனிஞ்சிட்டு பேசுறது இல்லை, வேர்ட்ஸ்ல ரொம்ப கண்ணியமா பேசணும். நம்ம வேர்ட்ஸ் வந்து அவங்கள ஹர்ட் ஆகிடக்கூடாது. நம்ம சொல்ற வார்த்தை வந்து அவங்களுடைய ஐஸ்ல இருந்து டியர்ஸ் வர்றதுக்கு காரணமாயிடக்கூடாது. நம்ம சொல்லி அவங்க வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது. அவங்களுக்கு ஆப்போசிட்டா நம்ம ஒரு விஷயத்த இஸ்லாம்ல இல்லை, இஸ்லாம் இஸ்லாமை தவிர அவங்க தொழக்கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்கக்கூடாது. அவங்க வந்து ஜக்காத் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்கக்கூடாது. நீ இஸ்லாமை ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அவங்க நம்ம கேட்கக்கூடாது. நம்ம அதுல அவங்களுக்கு ஒபே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எதுல ஒபே பண்ணணும்? வேர்ல்ட் வேர்ல்ட்லி திங்ஸ் இருக்குல்ல, இதை செய்யாத உனக்கு நல்லது இல்லைன்னு அவங்க சொல்றாங்கன்னா நம்மளை பெற்றவங்க நல்லதான் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணியமான பேச்சு, கண்ணியமான எண்ணத்துல நம்ம அவங்கள ஒபே பண்ணணும். இப்படி இருந்தோம்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல நம்ம இருப்போம். இந்த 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 கேரக்டரை நம்ம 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 கடைபிடிச்சு வந்தோம்னா நமக்கு ஒரு புள்ள பிறப்பாங்கல்ல, அவங்க வந்து நம்மள்ட்ட அப்படி நடந்துப்பாங்க. நம்ம பேரண்ட்ஸ்ட ஆப்போசிட்டா நடந்தோம்னா நமக்கு ஒரு புள்ள பிறக்கும்ல, அப்ப அவங்க நம்மள்ட்ட ஆப்போசிட்டா நடப்பாங்க. அப்பதான் நமக்கு தெரியும் நம்ம எப்போ எவ்வளோ நம்மளுடைய பேரண்ட்ஸ் நம்ம கஷ்டப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. சரியா? இந்த லைஃப்ல நீங்க எவ்வளோ தூரம் ஜேர்னி பண்ணாலும், எவ்வளோ தூரம் நீங்க வந்து ஒரு விக்ட்ரி பாத்துல நீங்க போனாலும், இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சிருந்தீங்கன்னா இது என்னைக்குமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அவங்க கையேந்தி எல்லாம் என் புள்ள நல்லா இருக்கட்டும் அப்படின்னு துவா செஞ்சா போதும் அல்லாஹ் ஏத்துப்பான்.
சரியா? அது வந்து பெரிய விஷயமா இருக்கும் அல்லாஹ்விடத்துல. இருப்போமா இனிமே இன்ஷா அல்லாஹ்? சரியா? ரொம்ப கண்ணியமாக நடந்துப்போமா? நம்ம ஊருக்கு போனோன்னையோ அல்லது இப்போவோ நம்ம வந்து செய்ய வேண்டிய முதல் விஷயம் அவங்கள்ட்ட வந்து ஃபர்கிவ்னஸ் கேட்கணும். இது வரைக்கும் முன்னாடி நம்ம ஏதாவது அவங்கள்ட்ட தப்பாக நடந்திருந்தா, அவங்க நான் அவங்கள்ட்ட நம்ம தப்பாக பேசியிருந்தா, அவங்களுக்கு ஹர்ட்ஃபுல்லாக நடந்திருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கணும். அவங்கள்ட்ட thank you சொல்லணும். எதுக்காக? ரெண்டு விஷயத்துக்காக. முதல் விஷயம் என்ன? லைஃப்பை நமக்கு கொடுத்ததுக்கு. இன்னொரு விஷயம் என்ன? ஃபெய்த்தை நமக்கு கொடுத்ததுக்கு. சரியா? ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.